ஆ வணக்கம். இன்றைக்கி சென்னையில் பட்டினம்பாக்கம் இருக்கோம். மெரினா பீச்லேருந்து ஒரே ரோடு, அந்த ரோட்டில் போனோம்னா பட்டினம்பாக்கம். அந்த பட்டினம்பாக்கத்தில் வந்து மீன் சாப்பாடு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால் அதை சாப்பிட்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். நம்ம மீனை பிடிச்சி கடல்ல இருந்து எடுத்துகிட்டு வந்து உடனே சுத்தம் பண்ணி இங்கே குழம்பு வைக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் சரி இங்கே போய் பார்த்துருவோமே, போய் சாப்பிடுவோமே அப்படின்றது.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் மழை, சரியான மழை. கடல் தெரியுதா உங்களுக்கு? இப்போ எங்கே இருக்கோம்னா பட்டினம்பாக்கத்தில் இருக்கோம். நல்லா நினைஞ்சிடாம ஆ பட்டினம்பாக்கத்தில் இருக்கோம்.
சுந்தரி அக்கா.
அந்த பட்டினம்பாக்கத்தில் பார்த்தோம்னா சுந்தரி அக்கா கடை. எல்லாம் யூடியூப்ல பார்க்குறோமா, அது எங்கே தான் என்னதான் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் சென்னைக்கு வந்த வேலை முடிஞ்சிருச்சு, சூப்பராக டன்னு. அந்த வேலை நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலை வந்து முதலமைச்சரை பார்க்குறதுக்காக வந்தோம், பார்த்தாச்சு, ரொம்ப சிறப்பு. நாங்கள் வந்து மதுரையிலேருந்து மூணு சக்கர பைக்லேயே வந்திருக்கோம், ஒரு பத்து பேர் வந்தோம். ரொம்ப அருமையாக அப்படியே எல்லாத்தையும் காமி ரெண்டு பேரும். ஆ அப்போ நாங்கள் ரெண்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பைக்லேயே வந்திருக்கோம். பைக்லேயே வந்து எல்லா பேருமே அங்கே இருங்க, நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ நாங்கள் மட்டும் வர்றதுக்காண்டி சுந்தரக்கா கடையும் ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடுவோம், எல்லாம் சொல்கிறாங்களே நாமளும் பார்த்துட்டு போவோமேன்னு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், ரசம், அப்புறம் மீன். இந்த மீன் வந்து நூறுரூவா இந்த மீன், காணாங்கெழுத்தி அந்த மீன் பேர். அப்புறம் நண்டு கிரேவி, அப்புறம் இறால் தொக்கு, இந்த மூணுமே வாங்கியாச்சு. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோதான். வேறு எக்ஸ்ட்ரா அவர் கேட்டாலும் கிடைக்காது, நானும் வாங்கி தர முடியாது, ஒன்றும் முடியாது. இப்போ அப்படியே சுந்தரி அக்காவையும் பார்த்துருவோம். அப்படியே ரவுண்ட் அடிச்சு கடையெல்லாம் காமிப்போம். தண்ணி போட்டு இறால் இறால் சாப்பிடுங்க. பையன் உள்ள போ, உள்ள போய் அப்படியே இரு. அதான்
ஆமாம்.
எல்லாத்தையும் இரு.
ஒன்று वो पानी इसमें डालो, ऊपर डालो.
கஸ்டமர்லாம் இருக்கக்கூடாது. கஸ்டமர் மட்டும் மீனை மட்டும்.
ஐட்டத்தை மட்டும் எடு, மூஞ்செல்லாம் எடுக்காத. என்ன கடம்பா எறா மீன் மட்டும் எடு.
ஆமாம்.
ரொம்ப நேரம் ரெடி ஆயிடுச்சு. முத்தி கடலை போட்டு தட்டி விடு. சாப்பாடா?
நாங்கள் வந்த டயத்தில் வந்து கடலில் வந்து ரொம்ப சீற்றமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து புயலும் இருந்துச்சு. காற்றில் உட்காந்து சாப்பிட முடியல. அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் உட்காந்து சாப்பிட்டோம். ஆனால் அது ஒரு தனி சுகம்தான். மழையில் நனைஞ்சிக்கிட்டு சாப்பிட்றது அது ஒரு தனி சுகம்தான். நீங்கள் வந்து கடைசி வரையும் ஆனால் சுந்தரி அக்காவை பார்க்க முடியல, யாரும் மிஸ் பண்ணிட்டோம் தெரியல.
கடலோட ஒரு சீற்றத்தை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு.
இருந்தாலும் சாப்பாடு நல்லா இருந்துச்சு, அருமையாக சாப்பிட்டாச்சு. நீங்கள் வந்து சென்னைக்கு போனீங்க அப்படின்னா பட்டினம்பாக்கம் போங்க.
அலையெல்லாம் கொஞ்சம் பெரிய அலையாத்தான் வருது.
போய் வந்து நிறையா கடை, அந்த லைன் அந்த ஏரியா பூராமே இதே கடை தான். ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும் போல்.